Hey guys, welcome to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லா இருக்கோங்க. இன்றைக்கி வீடியோ எதை பார்த்தீங்கன்னா, ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிள் மேட்டர் தான். இன்றைக்கி வந்து நான் பன்னிங்ஸ் போயிருந்தேன். ஒரு நவீன நவீன பொருள் ஒன்று வாங்கிட்டு வந்தேன். நம்ம அது ஒரு காமெடியில் வருமே, என்னது மூட்டை பூச்சி நசுக்கிற மிஷின் மாதிரி ஒரு நவீன பொருள் ஒன்று வாங்கிட்டு வந்தேன். இப்படிலாம் கூட இருக்குமான்னு எனக்கு தெரியாது. இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து தேடி கண்டுபிடிச்சி எடுத்திருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும், ஆப்பிள் செடி வந்து அந்த இடத்துலேருந்து நம்ம இங்கே இங்கே எடுத்து மாற்றி வச்சோமா, அது வந்து எல்லா இலையும் உதிர்த்து ஒரு இலை வரும்போதே அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. பரவாயில்ல வண்டி போகுது, பரவாயில்ல இந்த செடி பொழைச்சிக்கிச்சுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து நல்லா பூ பூத்துச்சா, பூ பூத்தா இதுக்கு பாலினேஷனுக்கு பக்கத்தில் இன்னொரு செடி இருக்கணும்னு சொன்னாங்க, இருக்கணுமா. ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் ஒன்று தான் இருக்குது, ஆனால் பக்கத்து பக்கத்து வீட்டிலலாம் இருக்குது. ஸோ எப்படியோ பூ வந்து குட்டி குட்டி பிஞ்சாக வந்துருச்சு. இப்போ அது பெரிய பழம் ஆகுற வரைக்கும் அதை பார்த்து வளர்க்கணும். வண்டி போயிட்டே இருக்கு. ஒரு மைக் வாங்கணும் சீக்கிரமா. ம் சரின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த பிஞ்செல்லாம் கீழே கீழே விழுந்துருது. என்ன பண்ணலான்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு பார்த்தப்ப தான் Anti bird net, இது பேர்ட்ஸ்லாம் வந்து அதை கொத்துறதுனால கீழே விழுதா இல்லை என்னன்னு தெரியல. ஆனால் எல்லாரும் வந்து இந்த ஆன்டி பேர்ட் நெட் போட்டால் நான் அது வந்து நம்ம இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லியாச்சு. பறவைங்க ஏதாவது கொத்துறதுலேருந்து பாதுகாக்கலாம்னு சொல்லியாச்சு. சரி அதான் வாங்க போனோம். இது வந்து சிக்ஸ் டாலர்ஸும் என்னமோ, த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் நம்ம இந்தியன் ருபிக்கு. ஸோ அதுதாங்க இன்னைக்கு போட போகிற, வேற எதுவும் வீடியோ இல்லை. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இப்போ டைம் வந்து ஈவினிங் செவன் ஓ கிளாக் ஆக போகுது. காலையிலலாம் வந்து இந்த இடத்துல நிற்கவே முடியல, அவ்வளோ வெயில், பயங்கர சூடு. எயிட் ஓ கிளாக்லாம் காலையில் பயங்கர சூடு. இப்போ ஒரு செவன் பிஎம் நைட் ஆகுது. இப்போ தான் கொஞ்சம் தணிஞ்சிருக்கு. இப்போ கூட கொஞ்சம் லைட்டாக வெளிச்சமாக, நல்லாவே வெளிச்சமாக இருக்குது நைன் ஓ கிளாக் வரைக்கும். சரி இப்போ ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் ஈவினிங் தான் வந்து இப்போல்லாம் வந்து gardening வேலை வந்து லைட்டாக பண்ணுறேங்க. ஸோ இதான் இப்படிதான் போட்டிருக்கு. யாராவது இதுக்கு இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி போட்டிருந்தா சொல்லுங்க. இது வந்து எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்னு தெரியாது. சரி ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஆனால் இந்த பிக்சர்ல வந்து இந்த பாருங்களேன், இந்த மாதிரி போட்டிருக்கு. இந்த மாதிரி வாங்கணுமா இந்த பைப்ஸ் எல்லாம் அப்படின்னு தெரியல. ஜஸ்ட்டு இது மேலே அப்படியே போடுவோம், காற்றுல பறந்துடுச்சுன்னா என்ன பண்ணுறது? ஸோ அதுதான் இன்னைக்கு வீடியோ. வேற ஒன்றும் அற்புதமான வீடியோலாம் இல்லை. சொல்ல போனால் என்ன வீடியோ போடுறதுன்னு தெரியல. சரி நம்ம டெய்லி என்ன பண்ணுவோமோ அதை போடுவோம். இது பெருசாக இருக்குப்பா. I think so உங்களோட ஹெல்ப் தேவை. இது மட்டும் நீங்கள் போடுறீங்களா?
ம்.
இது எப்படி போடுறதுன்னு எனக்கு தெரியலையே.
சரி, அந்த பிஞ்சு ஆப்பிள்ஸ் வந்து காட்டுறேன். எனக்கே ரொம்ப சந்தோஷம். இங்கே வருங்க, எங்க தெரியுதா? ஏன்னா குட்டி குட்டியா இருக்கா, அதெல்லாம் வந்து கீ ஒன்னொன்னா ஒரு ஒரு நாள் காணாக கா காணாம போகுது. தெரியுதா? ஒன்னொன்னு ஒரு ஒரு நாள் காணாம போகுது. இந்த பாருங்க, செடியில இருக்கு நிறைய. இப்போ போடுங்கப்பா. எனக்கு என்னமோ இது காத்துல அடிச்சிட்டு போயிருமோன்னு தோணுது.
ஆனால் பூ இருக்குல்ல, ஆக்சுவலி அந்த பூலாம் வந்து
ஆ மத் ஆ இல்லை, இது வரைக்கும் நான் ரெண்டு மூணு காய் வந்து கீழே விழுந்துருச்சு. என்னப்பா இது, எவ்வளவுதானா?
ஆமாம், ஃப்ரெஷ்ஷாக
அது போட்டு அது காத்துல பறந்துருச்சுன்னா?
காற்றுலலாம் பறக்காது. ம்
நியூசிலாந்துல யாராவது இருந்தீங்கன்னா இந்த பாரு கீழே இங்க பாருங்க, இங்க பாருங்கப்பா எத்தனை விழுந்திருக்கு தெரியுதா கீழே? இந்த ஒன்று ரெண்டு, ஏய் நிறைய விழுந்திருக்கு கீழே. மூணு நாலு. இதுலேருந்து ஒன்று ரெண்டு ஆப்பிள் வந்து வந்தால் கூட எனக்கு சந்தோஷம்தான். ஏன்னா நான் ஒரு ஒரு செடியும் அவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த இடத்தெல்லாம் பதம்படுத்தி எல்லாம் கம்போஸ்டெல்லாம் போட்டு இந்த கல் வந்து தெரியாமல் போட்டுட்டேன். நம்ம வீட்டில் அங்கே இருந்தது ஒரு இடத்துல, அதை எடுத்து போட்டேன். ஆனால் இது போடக்கூடாதான். ஏன்னா இந்த செடியெல்லாம் வந்து மூவ் பண்ண வந்தாங்களா, அவங்க பயங்கர திட்டு. இந்த மாதிரி கல் போட்டால் அவங்க மிஷினில் மாட்டிக்கொள்ள. இதெல்லாம் ஃபஸ்ட்டு எடுக்கணுங்க, இதெல்லாம் எடுக்கணும். காலையில் வெயிலாக இருக்கிறதுனால ஒன்றும் பண்ண முடியல. செவன் ஓ கிளாக் மேலே தான் வந்து பண்ண முடியுது. அப்படியும் இன்றைக்கி காலையில் இந்த சைடில் இருந்ததெல்லாம் க்ளீன் பண்ணி அழகாக வந்து வாழை மரத்தில் மூணு இலை விட்டுருச்சு. Okay done. எனக்கு என்னமோ இது காற்றுல பிச்சுக்கிட்டு போயிரும்பா. பா இது காற்றுல கண்டிப்பாக பிச்சுக்கிட்டு போயிடும்.
ம் காற்றுக்கு ஒன்றும் அவ்வளோ வராது.
இங்கே பாருங்க, நாலு விழுந்திருக்கு தெரியுதா? இங்கே பாருங்கப்பா, பா
ம் அஞ்சு
பிஞ்சிலேயே போயிருச்சு. இது சாப்பிட்டு பார்க்கலாமா?
ஆ.
சரி, இன்னும் கூட இதை கீழே போடுங்க. இந்த நவீன கருவி பற்றி யாருக்காவது தெரிஞ்சால் கமெண்ட்ல பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் போடுறோம் நாங்கள். அடிக்கிற காற்றுல பிச்சுட்டு போயிருமோன்னு வேற பயமா இருக்கு. உள்ள இருக்கு பிஞ்சுங்கெல்லாம் வந்து கொட்டுது கீழே நல்லா. இன்னும் இதை நல்லா வந்து இழுத்து விடணும். நமக்கெல்லாம் ஆப்பிள்லாம் அதிசயம் தானே, நம்ம ஊர்லலாம் வளராதுல்ல. இங்கே ஆனால் எல்லார் வீட்லேயும் இருக்கு. அங்கே பக்கத்து வீட்டில் இருக்கு, அப்புறம் அந்த சைடு வீட்டில் இருக்கு. அவங்கெல்லாம் இதெல்லாம் வந்து அந்த அளவுக்கு க கண்டுக்க மாட்றாங்க. ஸோ இந்த செடிக்கு வந்து பேர்ட் நெட் போட்டாச்சு.
ம், அவ்வளோதான்.
அவ்வளோதானா? இந்த குட்டி இதெல்லாம் தாங்காதுப்பா, காற்றுல அடிச்சிரும்பா.
என்ன பண்ண சொல்கிறேன்னு?
நீங்கள் தான் சொன்னீங்க இது வந்து இது வந்து ஓகேவா ஆகும்னு சொல்லிட்டு. பாதி இங்கே இங்கே பாருங்க, இங்கிட்டு இருக்கு பாருங்க.
அதெல்லாம் வர அதெல்லாம் போதும் போதும். பேர்டுக்கு வந்து ஒரு ஹிண்ட்ரன்ஸ் தான்.
இது பேர்ட்னாலே விழுந்தது. எனக்கு என்னமோ பேர்டு மாதிரி தெரியலையே.
பேர்டுனால தான் வந்துருக்குது.
அப்படியா? ஓகே, உங்களுக்கு யாருக்காவது இது எதனாலன்னு சொல்லிட்டு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. ஹாஃப் அன் ஹவர் வந்து கார்டனில் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகிறேங்க. ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்துச்சுன்னா வச்சுக்கோங்களேன், இந்த சைட் கார்டன் சைடு வந்துடும் காலையில். இப்போல்லாம் அதுவும் வர முடியல, பயங்கர வெயில். சரி சொல்லிட்டு ஈவினிங் தான் இங்கே வந்து எதனா gardening பண்ணால் வந்து அப்படியே மனசு வந்து லேசாகிடுது. இந்த கல்லெல்லாம் எடுத்து போட்டுடலாம். ஏன்னா வந்து அந்த மூவ் பண்ண வந்தவர் அவ்வளோ திட்டு திட்டினார், இப்படிலாம் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. இதை ஃபுல்லாக எடுத்துட்டு இந்த கல்லை இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. எல்லாரும் வந்து ஆப்பிள் நல்லா வளரணும்னு சொல்லிட்டு விஷ் பண்ணுங்க. எத்தனை பேருக்கு gardening பிடிக்கும்? ரிலாக்ஸ்டாக ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கணும்னா நம்ம தாராளமாக gardening பண்ணலாம். என்னோட ஓன் எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன். இப்போ இதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நான் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி எத்தனை பேருக்கு gardening பிடிக்குமோ ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். விருப்பம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், யாரும் கமெண்ட்லாம் பண்ணுறதில்ல, விருப்பம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேங்க. டைம் வந்து எயிட் ஓ கிளாக் ஆக போகுது. ஆனால் இன்னும் பாருங்கள் நல்லா வெளிச்சம் இருக்குது. சரி, இதுக்கு மேலே முடியல, டயர்டாயிடுச்சுன்னு சொல்லிட்டு. ஸோ ஃபைனல் ரிசல்ட் வந்து இதுதான், இப்படி தான் இருக்குது. ஆனாலும் சில கல்லெல்லாம் உள்ளே பதிஞ்சிட்ருக்கு, அதை வந்து அது பொறுமையாக எடுத்துக்கலான்னு விட்டுட்டேன். அடிக்கடி வந்து அரிசி கழுவுன தண்ணி அந்த மாதிரி நிறைய ஊற்றி பிறகு தான் இது நல்லா வந்துருச்சுங்க. ஓகே, அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாங்க. அது வரைக்கும் thank you all for supporting. Comment யாரும் பண்ண மாட்டீங்க, கமெண்ட் பண்ண லைக் பண்ணி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye bye.